வியாழக்கிழமை ஈவினிங் பயங்கரமாக தலைவலி. சரி காஃபி போட்டு குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காஃபி தான் வந்து எனக்கு மட்டும் போட்டுட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வரக்கு முன்னாடியே காஃபி போட்டு குட்டீஸ்க்கு வந்து கொய்யாப்பழம் கட் பண்ணி கொடுத்தெல்லாம் சாப்பிட்டு இருந்தோம். ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு சரி அத்தை மாமா ஊர்லேருந்து வராங்க, சரி மாவு அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மாவு அரைச்சி வச்சாச்சு. மாவு அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பி வந்து கூட சேர்ந்து என் கூட வந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லி விளையாண்டுருந்தான். அப்படியே பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோம்ஒர்க்கும் இருந்துச்சு. சரி அதையுமே கையோடு எழுத வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை எழுத வச்சுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நான் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து போயிருந்தோம். மாமியார் மாமனார் வராங்க அப்படிங்கிறனால அவங்களை கூட்டிகிட்டு வரதுக்காக வந்து ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டோம். போயிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து 8:30க்கெல்லாம் அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். இப்போ 9 o'clock தான் ட்ரெயின் வந்தது. ட்ரெயின் வந்ததும் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ரெண்டு பேரும் ஜம்ப் பண்ணிவிட்டு பயங்கர குஷி. எங்கே எப்படி ரெண்டு பேர் தொத்திட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 1 மந்த் ஆச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து, அத்தை மாமாவை பார்த்து. அதனால் பயங்கர குஷியாக ரெண்டு பேர் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ரிட்டன் வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நைட் டின்னருக்கு தோசை தான் ஊற்றிட்டு இருந்தோம். சைடில் தேங்காய் சட்னியும் சாம்பார் வச்சு டின்னர் வந்து சூப்பராக முடிச்சாச்சு. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.